என் பாட்டிக்கு நடந்த விஷயம் என் அம்மாவுக்கு நடந்துச்சு. என் அம்மாவுக்கு நடந்த விஷயம் எனக்கு நடக்கலையே அப்படின்னு நான் சந்தோஷப்பட்டுட்டு கூட இந்த சூழ்நிலையில தான் என்ன மாதிரி இருக்கக்கூடிய என் வயசுல இருக்கக்கூடிய ஒரு சில பெண்களுக்கும் என்னை விட சின்ன வயசுல இருக்கக்கூடிய ஒரு சில சிறுமிகளுக்கும் குழந்தை திருமணம் அப்படின்றது இப்பவும் நடந்துகிட்டே தான் இருக்கு. குறிப்பா சொல்லணும்னா தர்மபுரி, கிருஷ்ணகிரி மாவட்டங்கள்ல தொடர்ச்சியா நடந்துகிட்டு இருக்குன்னு தான் சொல்லணும். இந்த குழந்தை திருமணத்தை பத்தி நிறைய டைம் வந்து நியூஸ் பேப்பர் நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கும். இந்த குறிப்பிட்ட மாவட்டங்கள் அடிக்கடி இடம்பெற்றுட்டு தான் இருக்கு. அந்த வகையில இப்ப ரீசெண்டா ஒரு சில குழந்தைகளுக்கு திருமணம் பண்ணி எங்க தான் மாட்டிக்க போறோமோ அப்படின்னு சொல்லிட்டு ஆதார் கார்டுல டேட் ஆஃப் பர்த்லாம் சேஞ்ச் பண்ணிருக்காங்க. அந்த சம்பவத்தை பத்தி தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போறோம். பதினாலு வயசு இருக்கக்கூடிய ஒரு சின்ன பொண்ணு தேனிக்கோட்டை கொலமங்கலம் இந்த பகுதியில இருந்து அரசு மருத்துவமனைக்கு பிரசவத்துக்காக வந்திருக்காங்க. இவங்களுக்கு வயசு பதினாலு தான். டாக்டருக்கு சந்தேகம் வந்து அவங்களோட ஆதார் கார்டை வாங்கி செக் பண்ணும்போது வயசு இருபதா இருந்திருக்கு. அப்பவுமே அவங்களுக்கு ஏதோ கொஞ்சம் மைண்ட் டிஸ்டர்ப் ஆகிட்டு இது என்னன்னு கிராஸ் வெரிஃபை பண்ணி பார்க்கும்போது ஆதார் கார்டுல டூப்ளிகேட்டடா வந்து வயசு சேஞ்ச் பண்ணிருக்காங்க அப்படின்னு தெரிய வந்திருக்கு. விசாரணையில தான் தெரிய வந்திருக்கு. அந்த ஊருக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய போட்டோஷாப் வச்சிருக்கவரும் ப்ரௌசிங் சென்டர் வச்சிருக்கவரும் சேர்ந்துதான் இந்த குழந்தை திருமணத்துக்குலாம் ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எங்க இவங்க பிரசவத்துக்காக ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணும்போது இந்த ஆதார் கார்டுல மாட்டிக்க கூடாது அப்படின்றதுக்காக இந்த போட்டோஷாப்காரும் ப்ரௌசிங் சென்டருக்காரும் ஆதார் கார்டுல ஏஜை மாத்தி கொடுத்துட்டு இருந்திருக்காங்க. கடந்த ஆறு மாசத்துல மட்டும் ஏகப்பட்ட குழந்தைகளுக்கு குழந்தை திருமணம் பண்ணி வச்சிருக்கதா குற்றம் சாட்டியிருக்காங்க. இதுக்காக அவங்க எக்கச்சக்கமா பணமுமே வாங்கியிருக்காங்க. இதெல்லாம் கண்காணிச்சு தடுத்து நிறுத்த வேண்டிய சமூக நலத்துறை என்ன பண்ணிக்கிட்டு இருக்கு அப்படின்றது நமக்கு தெரியல. இதெல்லாம் தெரிஞ்சாலும் தனக்கு தெரியாத மாதிரிதான் அவங்க இருந்துகிட்டு இருக்காங்க. இதுல திமுக நிர்வாகிகளோட ஈடுபாடுமே இருக்கு அப்படின்னு அங்க இருக்கக்கூடிய பொதுமக்களே சொல்றாங்க. ஏன் திமுக நிர்வாகிகள் தடுத்து நிறுத்தல அப்படின்னா, எங்க அந்த குழந்தை திருமணம் பண்றவங்களோட ஓட்டு அவங்களுக்கு இல்லாம போயிடுமோ அப்படின்ற ஒரு பயத்தினால மட்டுமே இதை தடுத்து நிறுத்தாம இருக்கதான் அங்க இருக்கக்கூடிய பொதுமக்களே குற்றம் சொல்லிட்டு இருக்காங்க. குழந்தை திருமணம் அப்படின்றது தடுத்து நிறுத்தக்கூடிய விஷயம். ஆனா இந்த விடிய ஆட்சியில அது தொடர்ந்து நடந்துகிட்டு தான் இருக்கு. அதுவும் டெக்னாலஜி முறையில போயிட்டு இந்த மாதிரி ஒரு விஷயம் எல்லாம் பண்றதுன்றது ஏத்துக்க முடியாததா இருக்கு. இதுக்கு இந்த தமிழக அரசு நடவடிக்கை எடுக்குமா அப்படின்னா அது ஒரு கேள்விக்குறிதான்.